தேவனுடைய மாசற்ற பிள்ளையாயிருப்பாய், பயப்படாதே. பிலிப்பியர் இரண்டு பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனங்கள். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். ஒருவர் தேவனுடைய ஊழியக்காரனாய் இருப்பதை விட தேவனுடைய பிள்ளையாய் இருப்பதுதான் மேலானது. ஊழியக்காரர்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் பிள்ளைகளாய் இருப்பதை விட பாக்கியம் எதுவுமே கிடையாது. ஊழியக்காரன் என்பவன் வேலைக்காரன், ஆனால் பிள்ளை என்பவன் சுதந்திரவாளி. நீங்கள் தேவனுக்கு ஊழியக்காரர்களாக மாறுகிறீர்களோ இல்லையோ, தேவனுடைய பிள்ளை என்ற ஸ்தானத்தை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுத்து விடாதிருங்கள். ஊழியக்காரர்களை காட்டிலும் பிள்ளைகளால் முந்தி பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். சிலர் கள்ளங்கபடத்தோடு தாறுமாறாக ஊழியம் செய்து பிள்ளை என்ற அந்தஸ்தை இழந்து விடுவதும் உண்டு. அதனால் முதலாவதாக பிள்ளை என்ற அந்தஸ்தை விட்டுவிடாமல் ஊழியம் செய்யுங்கள். அப்போதுதான் உங்களால் பரலோக ராஜ்யத்திற்கு ஊழியம் செய்ய முடியும். இல்லை என்றால் உங்களுக்கு நீங்களே ஊழியம் செய்து கொண்டிருப்பீர்கள். இந்த வசனம் நாம் எவ்வாறு பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று தெளிவாக போதிக்கிறது. கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள் என்று சொல்லுகிறது. கோணலும் மாறுபாடுமான சந்ததிக்கு மத்தியிலே நாம் இருக்கிறோம். அவர்களைப் போலவே நாமும் கோணலும் மாறுபாடுமாகிவிடக்கூடாது. நாமோ குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களுமாக இருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருப்பதற்கு அடையாளம். உள்ளத்திலே கபடும் வஞ்சகமும் வைத்திருக்கிற யாரும் தன்னை தேவனுடைய மாசற்ற பிள்ளை என்று சொல்லிக்கொள்ளவே முடியாது. அதையும் மீறி சொன்னால் அவன் பொய்யன். இதில் சாதாரண பிள்ளை என்று சொல்லவில்லை, மாசற்ற பிள்ளை என்று குறிப்பிடுகிறது. அப்படியானால் நம்மிடம் எந்த அளவிற்கு மாசற்ற ஒரு மனநிலையை தேவன் எதிர்பார்க்கிறார் என்று யோசித்து பாருங்கள். இந்த நிலையை அடைந்தால்தான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் வஞ்சகத்தோடும் கபடத்தோடும் காணப்பட்டால் பிசாசின் பிள்ளைகளாகி விடுவோம். நீங்கள் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாகி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் கிறிஸ்துவிற்குள் வருகிற ஒவ்வொருவரும் ஒரு மாசற்ற வாழ்க்கை வாழவே முற்படுகின்றனர். நீங்களும் நிச்சயமாக ஒரு மாசற்ற நிலையை அடைவீர்கள். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.